இந்த வீடியோவில் நம்ம ஒரு அட்டகாசமான வேகன்சி தாங்க பார்க்க போகிறோம். நீங்கள் ஆஃபீஸில் உட்காந்த மாதிரியே வந்து கிளர்க்கு வேலை, அதே மாதிரி அசிஸ்டன்ட் வேலைலாம் வந்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் ஆஃபீஸில் உட்காந்த மாதிரியே வந்து வேலை வந்து பார்க்கலாம். அது வந்து மத்திய அரசில் ஒரு ஒயிட் காலர் ஜாப் அப்படின்னே சொல்லலாம். இந்த ஜாப் பொறுத்தவரையும் பார்த்தீங்கன்னா காட்டன் கார்பரேஷன் ஆஃப் இந்தியாவிலேருந்து வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. கூட்டுறவுத்துறையில் பார்த்தீங்கன்னா வேலைவாய்ப்பு வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த ஜாப் பொறுத்தவரையா நீங்கள் ஜூனியர் அசிஸ்டன்ட், அது மட்டும் இல்லாமல் வந்து அசிஸ்டன்ட் மேனேஜர் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய போஸ்ட் இருக்குது. மொத்தம் இரநூத்தி பதினாலு காலி பணியிடங்கள் இருக்குது. இந்த கூட்டுறவுத்துறை வேலைக்கு அப்ளை பண்ணுறதுக்கு இந்த வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பார்த்துட்டாங்க. நம்ம சேனலுக்கு தான் நீங்கள் புதுசாக வந்திருக்கீங்க அப்படின்னா வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த ஜாப்பில் உங்களுக்கு என்ன ஜாப்லாம் சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறதையும் வந்து தெரிஞ்சுக்கோங்க. இந்த ரெக்ரூட்மெண்ட்டில் முக்கியமாக நீங்கள் கவனிக்க வேண்டியது பார்த்தீங்கன்னா அசிஸ்டன்ட் மேனேஜர் போஸ்ட் வந்து நிறைய டிபார்ட்மெண்ட்டில் இருக்குது. அதே மாதிரி ஜூனியர் அசிஸ்டண்ட்டுக்கும் பார்த்தீங்கன்னா நிறைய டிபார்ட்மெண்ட் இருக்குது. இப்போ ஜூனியர் அசிஸ்டண்ட்டில் என்னென்ன வேக்கன்சி இருக்குது, அதே மாதிரி இந்த மேனேஜரெல்லாம் வந்து என்ன வேக்கன்சி இருக்குது அப்படின்னு டீட்டெயிலாக பார்ப்போம். இந்த ஜாபுக்கு நீங்கள் அப்ளை பண்ணணும்னு வச்சிங்கன்னா ஜூலை ரெண்டாம் தேதிக்குள்ளே வந்து நீங்கள் அவங்களுடைய அஃபீஷியல் வெப்சைட்டில் அப்ளை பண்ணி முடிச்சிடணும். இல்லைன்னா உங்களால் வந்து அப்ளை பண்ண முடியாது. இதில் நீங்கள் கவனிக்க வேண்டியது இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், ஒவ்வொரு போஸ்ட்டுக்கும் வந்து எவ்வளோ வேக்கன்சி இருக்குன்னு கொடுத்துருப்பாங்க. For example junior assistant account டிபார்ட்மெண்ட்டில் நாற்பது வேக்கன்சி, ஜென்ரலில் இருபது வேக்கன்சி, அதே மாதிரி ஜூனியர் கமர்ஷியல் எக்ஸிக்யூட்டிவ்னு கொடுத்துருக்காங்க. இதுக்கு நூற்றி இருபது வேக்கன்சி இருக்குது. இதெல்லாமே பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷராக இருந்தாலே நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். எக்ஸ்பீரியன்ஸ் வந்து தேவையில்ல, ஃப்ரெஷராக இருந்தாலும் அப்ளை பண்ணிக்கலாம். இதை தவிர்த்து வந்து மேனேஜ்மெண்ட் ட்ரைனிங் இருக்குது, மார்க்கெட்டிங் டிபார்ட்மெண்ட், அதே மாதிரி அக்கௌண்ட்ஸ் டிபார்ட்மெண்ட், அதிலே வந்து ஒரு டீசெண்டான வேக்கன்சி வந்து கொடுத்துருக்காங்க. இதுக்கப்புறம் வந்து அசிஸ்டன்ட் மேனேஜர் லெவலில் பார்த்தீங்கன்னா கம்மியான போஸ்ட்டு தான் இருக்குது. லீகல் டிபார்ட்மெண்ட்டில் ஒரு வேக்கன்சி, அஃபீஷியல் லாங்குவேஜில் ஒரு வேக்கன்சி வந்து கொடுத்துருக்காங்க. மொத்தம் வந்து இரநூத்தி பதினாலு வேக்கன்சி. இதுக்கு எஜுகேஷன் குவாலிஃபிகேஷனும் வந்து டீட்டெயிலாக கொடுத்துருந்தாங்க. ஃபஸ்ட் நம்ம வந்து ஜூனியர் அசிஸ்டண்ட்டுக்கு என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்றத பார்ப்போம். ஜூனியர் அசிஸ்டண்ட்டுக்கு வந்து ஃபஸ்ட் எடுத்த உடனே அக்கௌண்ட்ஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு பார்ப்போம். இதில் வந்து பிகாமுக்கு பார்த்தீங்கன்னா அட்லீஸ்ட் ஐம்பது சதவீத மார்க் வந்து எடுத்தவங்க ஜென்ரல் கேட்டகரியில் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஒருவேளை வந்து இது தவிர்த்து இருக்கக்கூடிய கேட்டகரி இந்த இடத்துல கொடுத்துருக்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா S C S T P H candidate apply பண்ணுறாங்க அப்படின்னா வந்து நாற்பத்தஞ்சு பர்சன்டேஜ் மார்க் இருந்தால் போதும். இதே மாதிரி தான் வந்து மார்க் பார்த்தீங்கன்னா ஜூனியர் அசிஸ்டன்ட் ஜென்ரல் டிபார்ட்மெண்ட்டுக்கும் சொல்லியிருக்காங்க. பட் இதுக்கு வந்து நீங்கள் அதே மார்க் பார்த்துக்கோங்க. அதை தவிர்த்து வந்து என்ன டிகிரி சொல்லியிருக்காங்க அப்படின்னு பாருங்கள். பிஎஸ்சி இன் அக்ரிகல்ச்சர் முடித்தவங்க தான் வந்து அப்ளை பண்ண முடியும். இதற்கப்புறம் வந்து மேனேஜ்மெண்ட் ட்ரைனிங், இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கமர்ஷியல் டிபார்ட்மெண்ட், அதுக்கும் பார்த்தீங்கன்னா ஜூனியர் அசிஸ்டன்ட் கமர்ஷியல் எக்ஸிக்யூட்டிவ் கேட்டிருக்காங்க. இதிலே வந்து அக்ரிகல்ச்சர் படித்தவங்க தான் வந்து அப்ளை பண்ணுறாங்க. மேனேஜ்மெண்ட் ட்ரைனிங் அக்கௌண்ட்ஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு சிஏ சிஎம்ஏ இதில் ரெண்டுத்தில் ஏதாவது ஒன்று முடித்தவங்க அப்ளை பண்ணிக்கலாம். மார்க்கெட்டிங் பொறுத்தவரைய பார்த்தீங்கன்னா மேனேஜ்மெண்ட் ட்ரைனிங் பார்த்தீங்கன்னா எம்பிஏ அக்ரிகல்ச்சர் முடித்தவங்க, அதே மாதிரி அதில் பார்த்தீங்கன்னா பிஸ்னஸ் மேனேஜ்மெண்ட்டு முடித்தவங்க அல்லன்னா அது ரிலவெண்ட்டான கோர்ஸ் வந்து எம்பிஏ முடித்தவங்க அப்ளை பண்ணிக்கலாம்.
இதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷராக இருந்தால் அப்ளை பண்ணிடலாம். இப்போ இது தவிர்த்துக்கூடிய அசிஸ்டன்ட் மேனேஜர் போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணிங்கன்னா எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறவங்க தான் அப்ளை பண்ண முடியும். போஸ்ட் கிராஜுவேட் கேட்டிருக்காங்க. இந்த ஜூனியர் அசிஸ்டன்ட்லேயே லாங்குவேஜ் இருக்குங்க. லாங்குவேஜில் பார்த்தீங்கன்னா ஹிந்தி டிரான்ஸ்லேட்டர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஜாப் இருக்குது. ஏதேனும் ஒரு டிகிரி பார்த்தீங்கன்னா நீங்கள் முடிச்சிருக்கணும். அதுவும் வந்து ஹிந்தி வித் இங்கிலீஷ் பார்த்தீங்கன்னா மெயின் சப்ஜெக்டாக வச்சு நீங்கள் முடிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. டிசைரபிள் பார்த்தீங்கன்னா மாஸ்டர் டிகிரி முடித்தவங்கள தான் வந்து எடுக்கிறாங்க. இதுக்கு வந்து சில இன்ஸ்ட்ரக்ஷன் இருக்குது, அதையும் வந்து நீங்கள் செக் பண்ணி அப்ளை பண்ணிக்கோங்க. பொதுவாக வந்து முப்பதுலேருந்து முப்பத்தி ரெண்டு வயசுக்குள்ளே இருக்கிறவங்க அப்ளை பண்ண மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. இது வந்து ஜென்ரல் கேட்டகரிக்கு. இதில் வந்து எந்தெந்த போஸ்ட்டு என்னென்ன கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத டீட்டெயில்டாக நீங்களே இப்போ வந்து செக் பண்ணிக்கோங்க. ஜூனியர் ஆஃபீஸரை பொறுத்தவரை வந்து பதினெட்டுலேருந்து முப்பது வயசுக்குள்ளே. மேனேஜ்மெண்ட் ட்ரைனிங்கும் அதே மாதிரியே சொல்லியிருக்காங்க. அசிஸ்டன்ட் மேனேஜருக்கு வந்து முப்பத்தி ரெண்டு வயசு வரை வந்து சொல்லியிருக்காங்க. ஏஜ் ரிலாக்ஸேஷனும் வந்து கொடுத்துருக்காங்க. சேலரி அப்படின்னு பார்க்கும்பொழுது வந்து அப்ராக்சிமேட்டாக வந்து ஒவ்வொரு போஸ்ட்டுக்கும் என்னென்ன கிடைக்கும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஜூனியர் அசிஸ்டண்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டாயிரத்துலேருந்து தொண்ணூறாயிரம் வரை வந்து கிடைக்கும். மேனேஜ்மெண்ட் ட்ரைனிங்கு முப்பதாயிரத்துலேருந்து ஒரு லட்சத்தி இருபதாயிரம் வரை வந்து சேலரி கிடைக்கும். இதே அசிஸ்டன்ட் மேனேஜருக்கு நாற்பதுலேருந்து ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் வரை வந்து சேலரி வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. செலெக்ஷன் ப்ராசஸ் அப்படின்னு பார்க்கும்பொழுது பார்த்தீங்கன்னா எக்ஸாம் பேட்டர்ன் அண்டு சிலபஸ் எல்லாமே வந்து கொடுத்துருக்காங்க. இந்த எக்ஸாம் பொறுத்தவரை தமிழ்நாட்டில் உங்களுக்கு சென்னையில் வந்து கண்டக்ட் பண்ணுறாங்க. இன்டர்வியூ இருந்தால் இருக்கும், ஒருவேளை வந்து இன்டர்வியூ இல்லாமல் டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷனை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜாப் கொடுத்துருவாங்க. ரிட்டன் எக்ஸாம் முடிஞ்சோடனே தான் இதெல்லாமே வந்து கண்டக்ட் பண்ணுவாங்க. இப்போ இதற்கான எக்ஸாம் பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா நூற்றி இருபது நிமிஷம் வந்து எக்ஸாம் வந்து கண்டக்ட் பண்ணுறாங்க. நூற்றி இருபது கொஸ்டின்ஸ் வந்து கேட்குறாங்க. ஏபிசிடி ஆப்ஷனில் தான் கேட்குறாங்க. ஒரு கொஸ்டினுக்கு ஒரு மார்க், அதாவது ஒரு கரெக்டான ஆன்சருக்கு ஒரு மார்க் வந்து அலர்ட் பண்ணுறாங்க. அதே மாதிரி வந்து ஜீரோ பாயிண்ட் ஃபைவ் மார்க் வந்து டிடெக்ட் பண்ணுவாங்க. ஏதாவது ஒரு கொஸ்டின் நீங்கள் தப்பு பண்ணுறீங்கன்னா, நீங்கள் எந்த ஒரு கொஸ்டினுமே அட்டன் பண்ணலை, இப்போ ஏபிசிடி ஆப்ஷன் இருக்கும் ஒரு கொஸ்டினுக்கு எதையுமே நீங்கள் ஷேர் பண்ணலை, இல்லை எதையுமே நீங்கள் கிளிக் பண்ணலை அப்படின்னா வந்து அதற்கு எந்த ஒரு மார்க்கும் வந்து கொடுக்கப்பட மாட்டாது. நெகட்டிவ் மார்க்கு எதுவும் கிடையாது. சிலபஸ் பார்த்தீங்கன்னா ஜென்ரல் இங்கிலீஷில் சிலபஸ் கொடுத்துருக்காங்க. Reasoning, quantitative aptitude, general knowledge, அதுலேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன கொஸ்டின், எவ்வளோ கொஸ்டின் வரும் அப்படிங்கிற இன்ஃபர்மேஷனோட பார்த்தீங்கன்னா என்ன டாபிக் கொஸ்டின் வரும் அப்படிங்கிறது கொடுத்துருக்காங்க. அப்ளிகேஷன் ஃபீஸ் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஹையாக தான் இருக்குது. எந்தெந்த போஸ்ட்டுக்கு எந்தெந்த கேட்டகரிக்கு எவ்வளோ எவ்வளோ சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறது பார்த்துக்கோங்க. அப்ளை பண்ணுறதுக்கான இன்ஸ்ட்ரக்ஷன் அப்ளை பண்ணுறதுக்கான இன்ஸ்ட்ரக்ஷன் அவங்களோட அஃபீஷியல் வெப்சைட்டில் போய்ட்டு ரிக்ரூட்மெண்ட் பேஜில் போய்ட்டு அப்ளை ஆன்லைன் அப்படின்னு கொடுத்து பார்த்தீங்கன்னா அப்ளிகேஷன் நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணி மெயில் ஐடி பாஸ்வேர்டாக வந்து ரிஜிஸ்டர் பண்ணி அதுக்கப்புறம் தேவையான டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே ஆன்லைனில் அப்லோட் பண்ணி அப்ளிகேஷன் ஃபீஸ் கட்டிட்டு வெரிஃபிகேஷன் பண்ணிட்டு நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இந்த மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. இதற்கான கடைசி நாள் வருகின்ற ஜூலை ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நைட்டு பதினொன்று ஐம்பத்தஞ்சு இந்த டயத்துக்குள்ளே வந்து நீங்கள் அப்ளை பண்ணி முடிச்சிடணும். மோஸ்ட்லி லாஸ்ட் டேட்டில் நீங்கள் அப்ளை பண்ணீங்க அப்படின்னா வந்து கண்டிப்பாக சர்வர் பிஸியாக இருக்கும், உங்களால் அப்ளை பண்ண முடியாது. இந்த இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் வந்து கோத்ரூ பண்ணிவிட்டு விருப்பம் இருக்கிறவங்க அப்ளை பண்ணிக்கோங்க. இதற்கான எக்ஸாம் டேட் இன்னும் மென்ஷன் பண்ணல, கூடிய விரைவில் வந்து மென்ஷன் பண்ணுவாங்க. இந்த டேட்டை செக் பண்ணிட்டு நீங்கள் வந்து அப்ளை பண்ணலாம். இதற்கான நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க.
கிளிக் பண்ணி டவுன்லோட் பண்ணி இன்ஃபர்மேஷன் பார்த்துட்டு விருப்பம் இருந்தால் அப்ளை பண்ணிக்கோங்க. இது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு கூட்டுறவுத்துறைக்கு நிகரான ஒரு வேலை தான். ஏன்னா இது வந்து ஒரு காட்டன் கார்பரேஷன்ஸ் ஆஃப் இந்தியான்னு கொடுத்துருக்காங்க. இதுவும் வந்து கூட்டுறவுத்துறைக்கு கீழே வரக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு துறை. இதிலே உங்களுக்கு வேலை வேணாம் அப்படின்னா வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். தமிழ்நாட்டில் உங்களுக்கு வேகன்சி இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இவ்வளோதான் வீடியோ. நெக்ஸ்ட் வீடியோவில் நமக்கு ஒன்று நண்பர்கள்.